Hello friends, நான் உங்கள் ஸ்ரீதேவி மாருதி Crochet Artல. இப்போது இனி வர்ற ரோஸ்லேருந்து நம்ம ஸ்கர்ட் பார்ட் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி ரவுண்டில் 2 ஆஃப் டபுள் Crochet போட்டு இங்கே ஃபர்ஸ்ட்டில் ஸ்லிப் ஸ்டிச் பண்ணியிருப்பீங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா செயின் 3. ஓகே, இந்த இடத்துல செயின் 3 வந்து டபுள் க்ரோஷேட்க்கு ஈக்குவல். ஓகே, இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இதே ஸ்டிச்சுக்குள்ளே போயிட்டு இந்த ஸ்டிச் தான், இதுக்குள்ளே போயிட்டு மறுபடியும் டபுள் Crochet, அது மாதிரி இன்னொரு டபுள் Crochet. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணியிருக்கோம், செயின் 3 பண்ணோம், அப்புறம் அதே ஸ்டிச்சுக்குள்ளே போயிட்டு 2 டபுள் Crochet போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் ஸ்டிச்சில் ஒரு டபுள் Crochet பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஒரே ஒரு டபுள் Crochet. அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா 3 டபுள் Crochet டுகெதர். அதுக்கு என்ன பண்ணணும்னா அடுத்த ஸ்டிச்சில் டபுள் Crochet ஸ்டார்ட் பண்ணிவிட்டு திருப்பி யான் எடுத்து மொதல் 2 ஸ்டிச்சில் எடுக்கணும். ஓகேங்களா? மறுபடியும் பக்கத்து ஸ்டிச்சில் போயிட்டு இதே மாதிரி யான் எடுத்து மொதல் 2 இதுக்கு வெளியே வரணும். டபுள் Crochet மாதிரி நூல் எடுத்துகிட்டு உள்ளே போயிட்டு திருப்பி நூல் எடுத்து வெளில வந்து நூல் எடுத்து மொதல் 2 ஸ்டிச். இப்போ பார்த்தீங்கன்னா 3 டபுள் க்ரோஷேட்ஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், ஆனால் கம்ப்ளீட் பண்ணல. இப்போ ஹூக் மேலே உங்களுக்கு 4 நூல் இருக்கும். இந்த நூல் எடுத்து இந்த 4 இதுக்கும் விட்டு வெளியே எடுக்கணும். பார்த்தீங்கன்னா 3 டபுள் க்ரோஷேவை ஒரேடியாக சேர்த்து கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? இப்போ அடுத்த ஸ்டிச்சில் ஒரு டபுள் Crochet. இதுக்கு அடுத்த ஸ்டிச்சில் என்ன பண்ண போகிறோன்னா 3 டபுள் Crochet போட போகிறோம் ஒரே ஸ்டிச்சில் போயிட்டு. ஓகேங்களா? 1 2 3. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இப்போவே உங்களுக்கு அந்த ரிப்பல் ஃபார்மேட் நான் உங்களுக்கு காமிச்சேன்ல, அந்த செவ்ரான் டைப்பில் லைட்டாக ரிப்பிள் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இந்த ரவுண்ட் பூராமே நம்ம இந்த பார்ட் தான் ரிப்பீட் பண்ண போகிறோம். அதாவது என்ன பண்ண போகிறோம்னா ஒரு டபுள் Crochet, அதுக்கப்புறம் 3 டபுள் Crochet டுகெதர், அதுக்கப்புறம் ஒரு டபுள் Crochet, அப்புறம் அடுத்த செயினில் 3 டபுள் Crochet. ஓகேங்களா? இப்போ நான் இன்னொரு தடவை உங்களோட சேர்ந்து பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா அடுத்ததில் போயிட்டு ஒரு டபுள் Crochet, இப்போ அடுத்து 3 டபுள் Crochet டுகெதர். ஸோ முதல்ல போகிறோம், முதல் 2 செயினில் எடுக்கிறோம், ரெண்டாவதில் போகிறோம், 2 3. ஓகேங்களா? இப்போ ஹூக் மேலே 4 இருக்குது, நூல் எடுத்து இந்த 3 டபுள் க்ரோஷேட்டை கம்ப்ளீட் பண்ணுறோம். அடுத்த செயினில் ஒரே ஒரு டபுள் Crochet. ஓகேங்களா? இப்போ அடுத்த செயினில் 3 டபுள் Crochet போடணும். 1 2 3. ஓகேங்களா? இதுதான் நம்மளுடைய ரிப்பீட் பேட்டர்ன். நான் இன்னொரு தடவை உங்களோட சேர்ந்து பண்ணுறேன். இப்போது ஒரு டபுள் crochet, அப்புறம் 3 டபுள் crochet டுகெதர். ஸோ முதல் டபுள் crochet ஸ்டார்ட் பண்ணுறேன், ரெண்டாவது டபுள் crochet ஸ்டார்ட் பண்ணுறேன், அடுத்து மூணாவது ஒரு டபுள் க்ரோஷேட்டும் ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ மூணையும் சேர்த்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்ததில் ஒரே ஒரு டபுள் crochet, அதுக்கடுத்த ஸ்டிச்சில் போயிட்டு 3 டபுள் crochet போடணும். 1 2 3. ஓகேங்களா? இந்த ஸ்டெப்ஸை கண்டினியூ பண்ணிகிட்டே வாங்க. கடைசி 5 ஸ்டிச் இருக்கும்போது நான் உங்களை மீட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு லாஸ்ட்டு 5 ஸ்டிச் இருக்குது. இதுக்கு முன்னாடி நான் வந்து 3 டபுள் crochet ஒரே ஸ்டிச்சில் பண்ணியிருக்கேன். இப்போ அடுத்து நான் என்ன பண்ணணும்னா ஒரு டபுள் crochet, அடுத்து 3 டபுள் crochet டுகெதர். ஸோ 1 2 3. ஓகேங்களா? இப்போ இதை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அடுத்ததில் போயிட்டு ஒரு டபுள் crochet. இப்போது நம்ம இந்த செயின் 3 போட்டு ஸ்டார்ட் பண்ணோம் இல்லையா, அங்கே வந்து ஜாயின் பண்ணிவிட்டு ஸ்லிப் ஸ்டிச் பண்ணி ஜாயின் பண்ணோம். ஹூக் மேலே 2 லூப் இருக்கு, உள்ள போயிட்டு வெளியே எடுத்துடலாம். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ண போகிறோம்னா அடுத்து நம்ம பைட் வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? அதனால் இதை வந்துட்டு கட் பண்ணிடலாம். நான் வந்து இதை கட் பண்ணுறேன். நீங்கள் இல்லை இதை வந்து அப்படியே வச்சுக்கிட்டு அடுத்தது ஜாயின் பண்ணி அடுத்தடுத்து கூட பின்னாடி வந்து லென்த்தை எடுத்துக்கிட்டு போகலாம். ஓகேங்களா? இப்போ ஒயிட் நூல் எடுத்துகிட்டு என்ன பண்ண போகிறோம்னா இங்கே தான் நம்ம வந்து ஸ்லிப் ஸ்டிச் பண்ணி எடுத்தோம். அந்த ஃபஸ்ட் இதில் நம்ம 3 டபுள் crochet போட்டோம் இல்லையா, அந்த சென்டரில் போயிட்டு இப்போது இந்த ஒயிட் நூலை ஜாயின் பண்ண போகிறோம். இனிமேல் நீங்கள் வர போகிற எல்லா ரவுண்ட்ஸ்லேயுமே இந்த ஸ்கர்ட் பார்ட்டுக்கு வந்து உங்களோட நெக்ஸ்ட் ரவுண்டோட ஸ்டிச்சை வந்து இந்த மொதல் 3ல் சென்டரில் தான் போயிட்டு ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ண போகிறோம்னா செயின் 3, 1 2 3. ஓகேங்களா? இப்போ இதேக்குள்ளே போயிட்டு இன்னும் 2 டபுள் crochet பண்ண போகிறோம். 1 2. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ண போகிறோம்னா அடுத்து வர்ற 2 ஸ்டிச்சில் போயிட்டு ஒவ்வொரு டபுள் crochet பண்ண போகிறோம். 1 2. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா 3 டபுள் crochet together பண்ண போகிறோம். ஆனால் அதை இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ இங்கே தானே நம்ம ஒரு டபுள் crochet போட்டு கம்ப்ளீட் பண்ணோம். இங்கேயே திருப்பி போயிட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அந்த 3 டபுள் crochet டுகெதரை. ஸோ இங்கே 1, அடுத்ததில் 1, அதுக்கு அடுத்ததுலேயும் 1. இப்போது ஹூக் மேலே 4 இருக்குது. ஸோ இதை கம்ப்ளீட் பண்ண போகிறோம். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா அடுத்து 2 டபுள் crochet போடணும். அதை என்ன பண்ணணும்னா இப்போ இங்கே முடித்தோம் பார்த்தீங்களா, அங்கேயே போயிட்டு ஒரு டபுள் crochet, அதுக்கு அடுத்து செயின்லேயே போயிட்டு ஒரு டபுள் crochet. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி ரவுண்டில் ஒரு செயினில் போயிட்டு 3 டபுள் crochet போட்டோம் இல்லையா, அதோட சென்டருக்கு வந்திருப்போம். ஓகேங்களா? இங்கே போயிட்டு இப்போது 3 டபுள் crochet போடுவோம். 1 2 3. இப்போது இந்த ரவுண்டோட ரிப்பீட் வந்து இந்த போர்ஷன் தான். இதை விட்டுருங்க, இந்த போர்ஷன் தான். ஓகேங்களா? என்ன அப்படின்றத இப்போ மறுபடியும் பார்ப்போம். ரிப்பீட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் crochet, இன்னொரு டபுள் crochet, 2 டபுள் crochet போட்டுட்டு அடுத்து 3 டபுள் crochet டுகெதர். அதை வந்து நீங்கள் முடிச்ச இடத்துலையே ஸ்டார்ட் பண்ணணும். 1 2 3. இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுத்து 2 டபுள் crochet போடணும். அதை எப்படின்னா அதை இந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். முடிச்சதில் ஒரு டபுள் crochet, பக்கத்தில் ஒரு டபுள் crochet. இப்போ இது நீங்கள் கரெக்டாக தான் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் முன்னாடி ரவுண்டோட அந்த 3 டபுள் crochet போட்டதோட சென்டருக்கு வந்திருப்பீங்க. அங்கே போயிட்டு 3 டபுள் crochet. ஓகேங்களா? இப்போது ரிப்பீட் என்னென்னா 2 டபுள் crochet, 3 டபுள் crochet டுகெதரை அந்த முடிச்சதுலேயே ஸ்டார்ட் பண்ணும். அதுக்கப்புறம் 2 டபுள் crochet அது வந்து கடைசி முடிச்சதுலேயே திருப்பி ஸ்டார்ட் பண்ணும். அதுக்கப்புறம் 3 டபுள் crochet. ஓகேங்களா? நான் இன்னும் ஒரு தடவை உங்க கூட போடுறேன். 1 2. இங்கேயே போயிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ 1 2 3 க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த இடத்துலையே இன்னொரு டபுள் crochet போடுறோம். போட்டுட்டு பக்கத்தில் இன்னொரு டபுள் crochet. இப்போ பார்த்தீங்கன்னா இதோட இந்த 3 போட்டதில் இந்த சென்டருக்கு வந்திருப்போம். இங்கே போயிட்டு 3 டபுள் crochet.
2 3. ஓகேங்களா? இப்படியே போட்டு வாங்க. கடைசி 5 ஸ்டிச் இருக்கும்போது நான் உங்களை மீட் பண்ணேன். பார்த்திங்கன்னா எனக்கு கடைசி 5 ஸ்டிச்சஸ் இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து 3 டபுள் க்ரோஷேவை ஒரு இதில் போட்டிருக்கேன். இப்போ அடுத்து என்ன பண்ணணும்னா ஒரு டபுள் க்ரோஷேட், அதுக்கு பக்கத்துலேயும் போயிட்டு ஒரு டபுள் க்ரோஷேட், இப்போ இதுலேயே போயிட்டு 3DC start பண்ணோம். இப்போ 1 2 3 இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இன்னும் ஒன்றே ஒன்று இருக்கும், அங்கே போயிட்டு ஒரு டபுள் க்ரோஷேட். ஓகேங்களா? இப்போது இந்த ரவுண்டை க்ளோஸ் பண்ணுறதுக்கு நம்ம இந்த மொதல் செயின் 3 பண்ணியிருந்தோம் இல்லையா, அங்கே போயிட்டு ஸ்லிப் ஸ்டிச் பண்ண போகிறோம். பண்ணிவிட்டு இப்போது அந்த அடுத்த ரவுண்டு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒவ்வொரு ரவுண்டையும் இந்த சென்டரில் தான் ஸ்டார்ட் பண்ணுறதுனால இந்த சென்டருக்கு போயிட்டு இன்னொரு ஸ்லிப் ஸ்டிச் பண்ணிக்குவோம். இப்போது நம்ம இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்காக செயின் 3 பண்ணிவிட்டு இதே செயின்லேயே இன்னும் 2 டபுள் crochet போட போகிறோம். ஸோ 1 2. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ண போகிறோன்னா அடுத்து வர்ற 3 ஸ்டிச்சஸில் ஒவ்வொரு டபுள் crochet போட போகிறோம். 1 2 3. ஓகேங்களா? இப்போது முன்னாடி ரவுண்டு மாதிரியே தான் 3 DC together பண்ண போகிறோம். அதை வந்து நம்ம இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ முடிச்ச இடத்துல. ஸோ 1 2 3 அதை க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுத்து 3 DC double crochet போட போகிறோம். அதை இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ 1 2 3. எப்பயும் பார்த்தீங்கன்னா அந்த 3 DC போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, அதோட சென்டர் ரீச் பண்ணியிருப்போம். இப்போ இங்கே போயிட்டு 3 டபுள் crochet போட போகிறோம். 1 2 3. இப்போ நம்ம ஒரு செட்டை முடிச்சிட்டோம். இப்போ போன ரவுண்டுக்கும் இந்த ரவுண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால் நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. மொதல் வந்து நம்ம 2 டபுள் crochet போட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம், அதுக்கப்புறமும் 2 இருக்கும். இந்த தடவை 3 3 போட்டிருக்கோம். ஓகேங்களா? இப்போ நான் அந்த ரிப்பீட்டை இன்னொரு தடவை பண்ணுறேன். இங்கே போயிட்டு இப்போ அடுத்து வர்ற 3 ஸ்டிச்சஸில் ஒவ்வொரு டபுள் crochet. ஸோ 3 டபுள் crochet போட்டோம். இப்போது இந்த முடிச்சதுலேயே ஸ்டார்ட் பண்ணி 3 DC together பண்ண போகிறோம். 1 2 3. இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போது 3 DC போட போகிறோம். ஸ்டார்டிங் ஃப்ரம் இங்கே இப்போ முடித்தோம் இல்லையா, அங்கே ஸ்டார்ட் பண்ணி இப்போது 1 2 3. நீங்கள் இந்த செட் ஆஃப் ஸ்டிச்சஸ் கரெக்டாக தான் பண்ணுறீங்கன்றது செக் பண்ணுறதுக்காக இதை நீங்கள் வச்சுக்கலாம். இப்போது இந்த 3 போட்டோம் இல்லையா, அதோட சென்டரில் போயிட்டு தான் ஒவ்வொரு தடவையும் நீங்கள் 3 டிசியை போடுவீங்க. இப்போ 1, இதே ஸ்டிச்சில் போயிட்டு இன்னொன்று, இன்னும் 3, 3 மொத்தம். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் இன்னொரு தடவை காமிக்கிறேன். இப்போ அடுத்து 3 டபுள் crochet போட போகிறோம். 1 2 3. இப்போது 3 டிசியை வந்து நம்ம இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். 1 2 3. ஓகேங்களா? இதை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இப்போ அடுத்து 2 டபுள் crochet போட போகிறோம். பக்கத்து பக்கத்து ஸ்டிச்சில், இந்த ஸ்டிச்சில் இன்னும் 1. இப்போ 1, அடுத்ததில் ரெண்டுதுலேயே போயிட்டு ஒவ்வொரு டிசி 1 2. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த 3ஓட சென்டரில் வந்திருப்போம். இங்கே போயிட்டு 3 டபுள் crochet. அவ்வளோதாங்க இந்த ரிப்பீட் பார்ட்டு. இந்த ரவுண்டில் கடைசி 7 ஸ்டிச் இருக்கும்போது நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா கடைசி நான் வந்து 3 டபுள் crochet போட்டிருக்கேன். மிச்சம் எனக்கு 7 ஸ்டிச்சஸ் தான் இருக்குது. ஸோ இப்போ இங்கே 1 2 3. இப்போ இங்கேயே ஸ்டார்ட் பண்ண போயிட்டு இங்கேருந்து 3 DC together பண்ண போகிறோம் இந்த முடிச்ச இடத்துலையே. ஸோ போயிட்டு 1 2 3 3 DC together. ஓகேங்களா? இப்போ இங்கேயே நம்ம 1 போட போகிறோம். 1, இதுக்கு அடுத்ததில் 1, அப்புறம் இங்கே போயிட்டு இன்னும் ஒரு டிசி. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ண போகிறோம்னா நம்ம இங்கே ஃபர்ஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணோம் இல்லையா 3, அங்கே போயிட்டு ஸ்லிப் ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸ்லிப் ஸ்டிச் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணிடணும். ஏன்னா நம்ம அடுத்து திருப்பி மெயின் கலரை யூஸ் பண்ண போகிறோம். இப்போ 2 லூப் இருக்க ஸ்லிப் ஸ்டிச் பண்ணிடலாம். ஸ்லிப் ஸ்டிச் பண்ணிவிட்டு ஒரு செயின் போட்டு கட் பண்ணிவிடுங்க. ஏன்னா நம்ம அடுத்து மறுபடியும் அந்த மெயின் கலரை யூஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா?
இப்போது மெயின் கலரை எடுத்தாச்சு. மெயின் கலரை வந்து இப்போ ஸ்லிப் ஸ்டிச் பண்ணோம் இல்லையா, அதுக்கு பக்கத்து செயினில் போயிட்டு ஜாயின் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ இங்கே ஜாயின் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ரெண்டு ஜாயின் பண்ணதுமே வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இங்கே வந்து இப்போது செயின் 3 பண்ண போகிறோம். நல்லா இழுத்துக்கிட்டு செயின் 3, செயின் 3 பண்ணிவிட்டு இதிலேயே போயிட்டு இன்னும் 2 டபுள் crochet போட போகிறோம். ஓகேங்களா? 1 2. ஓகேங்களா? இது வர்ற 3 ஸ்டிச்லேயும் போயிட்டு ஒவ்வொரு டபுள் crochet பண்ண போகிறோம். ஓகேங்களா? 1 2 3. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா அடுத்த 3 ஸ்டிச்சில் போயிட்டு 3 DC together பண்ண போகிறோம். ஓகேங்களா? அடுத்த ஸ்டிச்சுக்கு தான் போகிறோம். ஸ்டார்ட் பண்ணுறோம், கம்ப்ளீட் பண்ணல. இதுக்கு போகிறோம், கம்ப்ளீட் பண்ணல. இது மாதிரி அடுத்ததுக்கும் போகிறோம். ஓகேங்களா? இப்போ 3 DC. இப்போ இதை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் மறுபடியும் 3 டபுள் crochet. ஓகேங்களா? 1 2 3. நான் என்ன பண்ணுறேன்னா இப்போ நீங்கள் கட் பண்ணியிருப்பீங்க இல்லையா, நான் அந்த நூலையும் பிடிச்சிக்கிட்டு பின்னாடியே அப்படியே ஜாயின் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா அந்த 3ஓட சென்டருக்குள்ளே நம்ம வந்திருப்போம். இப்போ இங்கே வந்து நம்ம 3 டபுள் crochet போவோம். 1 2 3. ஓகேங்களா? இப்போ நம்முடைய ரிப்பீட் வந்து சிம்பிள். நம்ம எதுலையுமே போயிட்டு அடிஷ்னலாக, அதாவது முடிகிற இடத்துல போய் பண்ணல. இப்போ நம்மளோட ரிப்பீட் என்னன்னா 3 டபுள் crochet. இப்போது அடுத்து வரதில் வந்து ஒவ்வொரு டபுள் crochet போட போகிறோம். 1 2 3. ஓகேங்களா? இப்போ இதுக்கு அடுத்து 3 DC together பண்ண போகிறோம். இப்போ 3 போட்டு முடிச்சிட்டோம். இதுக்கு அடுத்து 3 DC together பண்ண போகிறோம். 1 2 3 3 DC together முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் 3 டபுள் crochet, 1 2 3. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அந்த சென்டருக்கு வந்தாச்சு. இப்போ இந்த செயினில் போயிட்டு 3 டபுள் crochet. ஓகேங்களா? இதுதான் ரிப்பீட். இப்படியே ரிப்பீட் பண்ணிட்டு வாங்க. கடைசி 9 செயின் இருக்கப்போ நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ நான் கடைசி 9 ஸ்டிச்சில் இருக்கேன். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து 3 டபுள் crochet பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ அடுத்து ஒவ்வொரு ஸ்டிச்லேயும் போயிட்டு ஒரு டபுள் க்ரோஷேவாக 3 இதில் பண்ணுறோம். ஸோ இப்போது இது 3வது டபுள் crochet. இதுக்கப்புறம் 3 டபுள் crochet டுகெதர் பண்ண போகிறோம். 1 2 3 3 டபுள் crochet டுகெதர் முடிச்சிட்டோம். இதுக்கடுத்து ஒவ்வொன்றா போட போகிறோம். ஸோ 1 2 3. ஓகேங்களா? இப்போ இந்த ரவுண்டை கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஃபர்ஸ்ட்டு 3 செயின் பண்ணோம் இல்லையா, அங்கே போயிட்டு ஸ்லிப் ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போ லூப் மேலே ரெண்டுமே இருக்குது. ஸோ இங்கே போயிட்டு ஸ்லிப் ஸ்டிச் பண்ணுறோம். பண்ணிவிட்டு இப்போ நம்ம சென்டர்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். அதனால் இங்கேயும் ஒரு ஸ்லிப் ஸ்டிச் பண்ணிட்டு வச்சிடும். ஓகேங்களா? இப்போது இனி பண்ண போகிற ரவுண்ட் எல்லாமே இப்போ என்ன பண்ணுமோ அதே தாங்க. ஸோ அதுதான் ரிப்பீட். ஆனால் ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கணுன்னா, ஒரு கலரை வந்து 2 தடவை தான் யூஸ் பண்ணுவீங்க. இப்போ இந்த ரவுண்டுக்குன்னா இதுக்கு அடுத்த ரவுண்ட்லேயும் யூஸ் பண்ணுவீங்க. அடுத்து ஒயிட், ஒயிட் வந்து 2 ரவுண்ட், அடுத்து மறுபடியும் இது வந்து 2 ரவுண்ட், ஒயிட் 2 ரவுண்ட் அப்படின்ட்டு ஆல்டர்னேட்டிவாக யூஸ். ஸோ இப்போ நம்ம பண்ணது தான் ரிப்பீட் ரவுண்ட்ஸ். இன்னும் ஒரு 13 தடவை பண்ணணும். ஓகேங்களா? நீங்கள் முடிக்கிறப்போ இந்த இதில் தான் முடிச்சிருப்பீங்க. இதுக்கப்புறம் 13 தடவை கம்ப்ளீட் பண்ணிட்டு உங்களை மீட் பண்ணுறேன். ஓகேங்களா? என்னோட 13 ரோஸை இப்போ நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நான் உங்கள்கிட்ட சொல்லும்போது இங்கே இருந்தேன். ஸோ இதுக்கப்புறம் 13 ரோஸ் பண்ணணும்னு சொன்னேன். ஸோ 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13. ஓகேங்களா? இப்போ கடைசி நான் வந்து மெயின் கலர்லேயே நீங்கள் முடிச்சிருப்பீங்கன்னு சொல்லியிருப்பேன். இப்போ வந்து கடைசி ரோ இது வந்து என்ன பண்ண போகிறோன்னா, இந்த ரிப்பீட்டட்லேருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறோம். ஏன்னா இப்போ இப்படி இருக்கீங்க இல்லையா, இந்த எட்ஜை வந்து ஈக்குவலாக ஒரு நேர்கோட்டில் வர மாதிரி பண்ண போகிறோம். அதுக்கு என்ன பண்ண போகிறோம்னா, கடைசி ஸ்லிப் ஸ்டிச் பண்ணி முடிச்சிருப்பீங்க. அதுக்கப்புறம் செயின் 1 பண்ணிவிட்டு இதிலே போயிட்டு ஒரு சிங்கிள் crochet போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ செயின் 1 பண்ணோம் இல்லையா, அதே அந்த பொசிஷன்லேயே போயிட்டு ஒரு சிங்கிள் crochet. ஓகேங்களா? அடுத்த ரெண்டுத்துலேயும் சிங்கிள் crochet.
இப்போ என்ன பண்ண போகிறோன்னா அடுத்து 2ல் ஹாஃப் டபுள் crochet, 1 2. இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா அடுத்து 3 ஸ்டிச்சஸில் போயிட்டு டபுள் crochet பண்ண போகிறோம். 1 2 3. இப்போது மறுபடியும் 2 ஹாஃப் டபுள் crochet, 1 2. ஓகேங்களா? இப்போ நம்மளோட ரவுண்டோட ரிப்பீட் வந்து இதுதான். என்னென்னா 3 single crochet, 2 half double crochet, 3 double crochet, மறுபடியும் 2 ஹாஃப் டபுள் crochet. ஓகேங்களா? 3 சிங்கிள் crochet வந்து இப்போ போட்டுட்டேன். இப்போ வந்து 2 ஹாஃப் டபுள் crochet, 1 2, அதுக்கப்புறம் 3 டபுள் crochet, 1 2 3, அடுத்து 2 ஹாஃப் டபுள் crochet, 1 2. ஓகேங்களா? இப்படியே இந்த ரவுண்டை மொத்தமாக கம்ப்ளீட் பண்ணிட்டு வாங்க. கடைசியில் நம்மளை மீட் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா இப்போ இந்த லாஸ்ட் ரோ முடிச்சதுக்கப்புறம் இந்த ரிப்பிள் மறைஞ்சு இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் எட்ஜாக வந்துடும். ஓகேங்களா? இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா கடைசி ஹாஃப் டபுள் crochet போட்டிருக்கேன். இப்போ ஸ்லிப் ஸ்டிச் வந்து செயின் 1 இருக்கும், பக்கத்தில் சிங்கிள் crochet இருக்கும். நீங்கள் சிங்கிள் crochetல ஃபஸ்ட்டு சிங்கிள் crochetல போயிட்டு ஸ்லிப் ஸ்டிச் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸ்லிப் ஸ்டிச் பண்ணிவிட்டு செயின் 1 கட் பண்ணி இப்போ வந்து நெக் லைனில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரண்ட் சைடே நான் உங்களுக்கு ஃபேஸ் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. இப்படி நூலை எடுத்துகிட்டு ஏதாவது ஒரு இடத்துல போயிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் வந்து இங்கே ஒரு ஸ்டிச்சுக்கு முன்னாடி இதை வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போது இந்த ரெண்டு நூலையும் பிடிச்சிக்கோங்க. அப்படியே நம்ம பண்ணுறப்போ அதை வந்து உள்ளே வச்சு மறைச்சிடலாம். இப்போ என்ன பண்ணணும்னா செயின் 1 பண்ணிவிட்டு அதே ஸ்டிச்லேயே போயிட்டு ஒரு சிங்கிள் crochet பண்ண போகிறோம். ஒரே ஒரு சிங்கிள் crochet. ஓகேங்களா? இப்போ அடுத்த ரவுண்டில் என்ன பண்ணணும்னா இங்கே இருக்க இந்த ரெண்டு நூலையும் நீங்கள் இப்போ ஜாயின் பண்ண நூல், அப்புறம் ஃபர்ஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணது அது ரெண்டையும் உங்களோட ஸ்டிச்சுக்கு பின்னாடியே வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா ஒவ்வொரு ஸ்டிச்லேயும் போயிட்டு ஒரு சிங்கிள் crochet போட போகிறோம். அவ்வளோதான்.
பார்த்திங்கன்னா நான் நெக் லைனில் ஒவ்வொரு சிங்கிள் crochet போட்டு முடிச்சிட்டேன். இப்போ கடைசி ஸ்டிச்சுக்கு வந்தாச்சு. பார்த்திங்கன்னா இங்கே போயிட்டு ஸ்லிப் ஸ்டிச் பண்ண போகிறோம். இங்கே போயிட்டு ஸ்லிப் ஸ்டிச்சை வந்து நல்லா டைட் பண்ணிடுங்க. டைட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு செயின் பண்ணிவிட்டு கட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து இப்போ நம்மளோட டெய்ல் எண்டை மறைக்கணும். ஓகேங்களா? ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த டெய்ல் எண்டை வந்து இப்போதைக்கு நான் இப்படி உள்ளே விட்றேன். ஓகேங்களா? இப்போ நெக் வந்து அழகாக இருக்குது. இப்போ வந்து நம்ம கை வந்து பண்ண போகிறோம். பேட்டர்னோட இன்ஸ்ட்ரக்ஷன் படி அவங்க இந்த கலர்லேயே தான் வந்து பண்ணியிருப்பாங்க. நான் வந்து ஒயிட் கலர் வச்சு பண்ண போகிறேன். அதே மாதிரி பேட்டர்னில் வந்து அவங்க ஆஃப் டபுள் crochet பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இது ஃபுல்லாமே நம்ம ஆஃப் டபுள் crochet பண்ணியிருக்கோம் அப்படின்றனால நான் வந்து சிங்கிள் crochet யூஸ் பண்ணி பண்ண போகிறேன். அதுவும் நான் ஒயிட் கலர் வச்சு தான், கான்ட்ராஸ்ட் கலர் வச்சு தான் பண்ண போகிறேன். ஓகேங்களா? நூல் எடுத்துக்கோங்க. நூல் எடுத்துகிட்டு இந்த சைட்லேருந்து போக போகிறோம். ஓகேங்களா? அதுக்காக நீங்கள் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் உங்களோட சென்டராக இருக்கும். இப்போ நீங்கள் எதுனா ஒரு சைடில் போய்க்கோங்க. ஓகேங்களா? இப்போ நான் இந்த சைடில் போயிட்டு நூல் எடுக்கிறேன். நூல் எடுத்துகிட்டு செயின் ஒன் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இப்போதைக்கு நான் அந்த செயினில் எதுவுமே ஒர்க் பண்ணல. நெக்ஸ்ட்டு போகிறேன். நெக்ஸ்ட்டு போயிட்டு சிங்கிள் crochet. இப்போ நீங்கள் நெக்லைனுக்கு என்ன பண்ணீங்களோ அதே தான் பண்ண போகிறோம் இங்கேயுமே. இப்போ கை பார்த்தீங்கன்னா நான் இப்படியே போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இப்போ கடைசி இது என்ன பார்த்தீங்கன்னா நம்ம செயின் ஒன் பண்ணி ஸ்டார்ட் பண்ணோம் இல்லையா, அந்த இடத்துலையே போயிட்டு ஒரு சிங்கிள் crochet பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? நான் இந்த இடத்துல தான் செயின் ஒன் பண்ணியிருக்கேன். அதனால் இங்கேயே ஒரு சிங்கிள் crochet போட்டுட்டு கடைசியாக ஒரே ஒரு செயின் பண்ணிவிட்டு என் பண்ணிடுங்க. இந்த பக்கம் பண்ண மாதிரியே தான் அப்படியே அந்த பக்கமும் பண்ண போகிறோம். ஓகேங்களா? உங்கள் கை வந்து இப்படி இருக்கு. ஓகேங்களா? இதே மாதிரி இந்த பக்கமும் பண்ணிவிடுங்க. நான் வந்து இதையும் முடிச்சுட்டு மற்ற எல்லா டெய்ல் எண்டையும் வியூ பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபைனலாக எப்படி வந்திருக்குன்றதை காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய ட்ரெஸ்ஸில் நான் வந்து ரெண்டு கையுமே தைச்சி முடிச்சிட்டேன். அப்புறம் மிச்சம் மறைக்க வேண்டிய நூலெல்லாம் மறைச்சாச்சு. அடிஷ்னலாக ஒரு ஃப்ளாரும் நான் பண்ணியிருக்கேன். இந்த ஃப்ளார் எப்படி பண்ணணும், இந்த பூ எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோவில் பார்த்துருக்கோம். ஸோ அதையும் சேர்த்து நான் இப்போ அட்டாச் பண்ணிட்டேன். எப்படி இருக்கு? நல்லா வந்திருக்கா? இதே மாதிரி நீங்களும் ஒரு பேபி ட்ரெஸ்ஸை செஞ்சு பாருங்கள். என்னோடய ஃபேஸ்புக் பேஜில் நீங்கள் பண்ண ஒர்க்கை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இன்னும் ஒரு அழகான crochet ஒர்க்கோட உங்களை நான் சந்திக்கிறேன். Bye bye.